போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? போங்கடா. கிழமை கேடுக்கிட்டு போறான்னு கிளம்பிட்டீங்க, போங்கடா.
இல்ல மாமா, எல்லாம் உங்க நல்லதுக்காக தான் இவர் சொல்றாரு. அதுவும் சரிதானே மாமா?
என்ன சரி? மண்ணா கட்டி சரி. அவன் சொல்றதை கேட்பேன், நான் சொல்றதை கேட்க மாட்டேன், அவ்வளவுதானே?
ஐயோ.
அண்ணே, இந்த ஒரு விஷயத்தில் உங்கள் பேச்சை நான் கேட்காம இருக்கிறதுக்கு என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கண்ணே. நாங்கள் புறப்பட்டு போகிறதுன்னு முடிவு பண்ணி வச்சு இந்த தடவை அவங்க என் மேலே போட்ட பழி பொய் பழின்றது ஏதோ தெய்வமா மூலமாக ப்ரூவ் ஆயிடுச்சு. இதோட விட்டுருவாங்களா என்ன? மேலே மேலே எல்லார் மேலேயும் ஏதாவது அசிங்கமாக பழி போட்டே இருப்பாங்கண்ணே. அது நல்லா இருக்காதுண்ணே. என் பொண்டாட்டி சிவகாமி அழறதை இன்னொரு தடவை என்னால் பார்க்க முடியாதுண்ணே. என் பொண்டாட்டி என்னென்ன பாவம் பண்ணா? எதுக்கு தேவையில்லாமல் எங்களுக்கு இந்த வேதனையும் வலியும்? நாங்கள் போயிட்டு அவங்க சொத்தை வச்சுக்கிட்டு ஜாலியாக நல்லபடியாக இருக்கட்டும்ண்ணே. எங்களால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுண்ணே. நாங்கள் வரோண்ணே.
டேய் நில்றா. என்ன மூணு பேருக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பாட்டு திடீர்னு நினைச்சுக்கிட்டு போயிருவீங்களா? அப்புறம் நான் எதுக்குடா இருக்கிறேன்? நீங்க ஒரு தப்பு பண்ணல, நீங்க எதுக்காக வெளியே போகணும்? டேய் இத பாருடா, இந்த வீட்டு தலைவர் நான்டா, நான் முடிவு பண்ணும். இந்த வீட்டுல யார் இருக்கலாம் யார் இருக்க கூடாதுன்னு. நீங்க பேச வாயை மூடிக்கிட்டு இருக்க. தப்பு பண்ணவங்க அவங்கள நான் வெளியே அனுப்புறேன்.
அண்ணா என்ன என்ன என்னண்ணே கோபத்தில் என்னென்னமோ பேசுகிறீங்க? பாரதிக்கு பரவாயில்ல, பிறந்த வீடு இருக்கு, அவ போயிடுவா. சந்தோஷ் இந்த வீட்டு புள்ளண்ணே. நீங்கள் அவனை வெளியே போன்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் எங்கண்ணே போவான்?
டேய்
இல்லைண்ணே, அவன் எங்கேயும் போகக்கூடாது. அவனை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதை நான் ஒத்துக்க மாட்டேன். அவன் போகவும் கூடாது.
பைத்தியக்காரா, இன்னுமாடா நீ அவனுக்கு பரிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிற? அவன் இன்னும் உன்னை பரம எதிரியாத்தான்டா நினைக்கிறான். நேத்து என் ரூமுக்குள்ள வந்து உன்னை பத்தி மறுபடியும் ஃப்ராடு பேச ஆரம்பிச்சான்டா.
அடங்கொக்க மக்கா, இவ்வளோ பண்ணி இன்னும் அடங்க மாட்டேங்கிறான் அவன்.
மறுபடியும் இந்த மாதிரி சித்தப்பனை பத்தி பேசினா பல்ல தட்டு கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளு அவனை.
புரியாம பேசியிருக்கிறேன். டேய், உங்க அப்பனுக்கு எடுத்து சொல்றேன்.
பெரியப்பா, இந்த சொத்துல எனக்கு ஒரு பைசா கூட வேண்டாம் பெரியப்பா. அப்பா சொல்கிறது 100% கரெக்ட் தான். சட்டப்படி பார்த்தாலும் நியாயப்படி பார்த்தாலும் சந்தோஷம் தான் உங்கள் மகன். அவரும் அண்ணியும் தான் இந்த வீட்டில் இருக்கணும். நாங்கள் கிளம்புறோம் பெரியப்பா, எங்களை விட்டுருங்க.
ஓஹோ, சந்தோஷம் மகன், நீ அந்நியன் ஆயிட்டியா? இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா? சரி போ போ, கிளம்பி போங்க. நான் எக்கட கட்ட போறேன், போங்க.
பெரியப்பா, நாங்கள் போகிறோன்னு எடுத்த முடிவு வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் அப்பாவோட இடத்துலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ நடந்ததுக்கப்புறமும் அவங்க இருக்கிற இந்த வீட்டில் இவரால் எப்படி இருக்க முடியும்? தினமும் நேருக்கு நேராக முகத்தை பார்த்துக்கிட்டு எப்படி பெரியப்பா வாழ முடியுமா சொல்லுங்க?
அண்ணே, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அண்ணே. எங்களால் எந்த பிரச்சனையும் வேண்டாண்ணே. ஆனால் இந்த கோவத்தில் அவங்களை தயவு செய்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டாண்ணே. நாங்கள் போயிடுறோம் அண்ணே. நாங்கள் போனால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும்ண்ணே.
ஓஹோ, நீங்க போயிட்டு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ஆமாடா, உங்க பின்னாலே நானும் வெளியே போயிட்டா உங்க பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிரும். அதுவாடா தீர்வு? மடப்பையில நீங்க ஒரு தப்பு பண்ணாதவங்க தண்டனை நினைச்சு வெளியே போகணும். அத்தனை துரோகத்தையும் பண்ணவன் வீட்டை ஆண்டுகிட்டு இருப்பானா? பேசாம பையன் எடுத்துட்டு உள்ள போங்க. என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியும்.
அண்ணே அண்ணே, நான் சொல்கிறத கேளுங்கண்ணே. என்ன சிவகாமி இது?
இன்னும் ஏன் இங்க நிக்கிறீங்க? போன்னு சொன்ன, போங்க, பையன் எடுத்துட்டு உள்ள போங்க.
ம் சிவகாமி, இதை உள்ளே வச்சிருமா.
மடப்புள்ள சிதம்பரமே, நான் கிராஃப் போட்டபடியே உன் புள்ளைய தேடி போறியே. மிஸ்டர் சந்தோஷ், இப்போ இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகிற அந்த அருமையான காட்சியை நான் சந்தோஷத்தோடு வேடிக்கை பார்க்க போகிறேன். இந்த வீட்டுக்கும் உனக்கும் நடுவில் இருக்கிற ஒரு லிங்க்கு இன்னையோட க்ளோஸ்.
டேய் சந்தோஷ், சந்தோஷ், வெளில வா, வெளில வாடா, வாடா இங்க. வரப்போறியா இல்லையா? வாடா. ஏய் சந்தோஷ், வெளியில போடா, வீட்டை விட்டு வெளியே போ. உன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு வீட்டை காலி பண்ணு. உனக்கு அவளுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. Get out.
என்னப்பா சொல்றீங்க?
ஏண்டா உன் மனசாட்சி தான் வேலை செய்யல, காது கூடவா வேலை செய்யல? உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே போக சொன்னேன்.
நாங்க எதுக்குப்பா போனோம்?
எதுக்கு இருக்கணும்? பண்ணதெல்லாம் பத்தாது, இன்னும் பாக்கி வச்சிருக்கீங்களா? போதும்டா போதும். உன் பொண்டாட்டி இழுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போ.
என்னப்பா திடுதிப்புன்னு வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா என்ன அர்த்தம்? நாங்க எதுக்கு போனோம்? நாங்க எங்க தான் போவோம்?
எங்க வேணா போடா. நீ இந்த வீட்டுல இருந்தீன்னா என் தம்பி வீட்டுல இருக்க மாட்டேங்கிறான். எனக்கு அவன் தான் முக்கியம். இப்போ பாதிக்கப்பட்டவன் அவன், பாதிச்சவன் நீ. நீ இருக்க அவன் வெளியே போவானா? பார்த்துட்டு இருக்க முடியாது என்னால. போக வேண்டியது நீ தான்.
அப்பா, அப்பா is deceiving you and you getting deceived. அவனை அடிச்சாலும் அந்த வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான். அவனை Drama, அவனை நம்பாதீங்கப்பா.
அவன் பண்ணது Drama ன்னா நீங்க பண்ணதுக்கு பேர் என்னடா?
தப்பெல்லாம் உன் மேல வச்சுக்கிட்டு பழி அவன் மேல போடுறியா? வெக்கமா இல்ல உனக்கு? டேய், வெளியே போன்னு சொன்னாச்சுல்ல, இன்னும் என்ன பேசிட்டு இருக்க? ரோஷம் இல்ல உனக்கு?
அப்பா, நீங்க உண்மை தெரியாம மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க ஒரு தப்பும் பண்ணலப்பா. எதுக்குப்பா நாங்க வீட்டை விட்டு வெளியே போனோம்? முடியாதுப்பா.
எப்படா இவ்வளவு தூரம் பேச கத்துக்கிட்ட? சொத்தை பறிக்க வந்து கத்து கொடுத்தாளா? கனவு காணாதீங்க, இது பரம்பரை சொத்து இல்ல, உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. சுயமா சம்பாதிச்ச சொத்து. நான் யார வேணா வைக்கலாம், யார வேணா வெளியே அனுப்பலாம், புரிஞ்சா?
இது உங்க வீடு தான்ப்பா, நீங்க சம்பாரிச்ச சொத்து தான். ஆனா நாங்க சொத்துக்கு ஆசைப்பட்டீங்க இல்லப்பா. நாங்க ஒரு தப்பும் பண்ணலன்னு நாங்க ப்ரூவ் பண்ணணும். அதை ப்ரூவ் பண்ணிட்டு நாங்க அதுக்கப்புறம் போயிடும். போதுமா?
இன்னும் என்னடா ப்ரூவ் பண்ண போற? வெளியே போன்னு சொன்ன இல்ல, ஏன் இன்னும் வெக்க மானம் இல்லாம நின்னுகிட்டு இருக்க?
அந்த ஆள் சொல்றதை கேட்குறீங்க, தேவி சொன்னதையும் கேட்டீங்க, ஸ்ரீலதா சொன்னதை கூட கேட்டீங்க. ஆனா நான் உண்மையை சொல்ல வரேன், என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க. என்னையும் கொஞ்சம் பேச விடுங்களேன்ப்பா. அப்பா, உங்க தம்பி நல்லவன் இல்லப்பா. அவன் உங்களை என்ன வேணாலும் பண்ணுவான்ப்பா. நீங்க என்ன திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கொன்னு கூட போடுங்க. ஆனா நான் அவகிட்ட உங்களை தனியா விட்டுட்டு போக மாட்டேன்ப்பா.
ஓஹோ, நல்லா தாண்டா சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறான். டேய், வெக்கமா இல்ல உனக்கு? அவன் சொல்றாங்கிறதுக்காக என்ன வேணா செய்வே நீ? இப்படி சொத்துக்கு ஆசைப்பட்டு இந்த ஈழச்சியல் செய்யறதுக்கு நாக்கப்படி சாகலாம்டா. நீங்க எங்கடா அதெல்லாம் செய்ய போறீங்க? மான வெக்கத்துக்கு பயப்படணும் நல்லா அதெல்லாம் செய்வான். உன்னை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கடா. உன் பொண்டாட்டி குடும்பம் சொத்துக்காக எதையும் செய்யற குடும்பம்.
அவங்க மேல பரிதாபப்பட்டு தாண்டா நான் இந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறேன். உனக்கு நாளைக்கு அதே கதி தான். உன்னால ஒரு உபயோகம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சு அவங்க நாளைக்கு உன்னையும் தெருவில் நிறுத்திடுவாங்க. நிறுத்துறத கண்டிப்பா நிப்ப நீ. ஏய், உங்ககிட்ட என்னடா வீண் பேச்சு? நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிட்டேன், உங்களுக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, வெளியே போங்கன்னு சொல்லிட்டேன். இன்னும் மறுத்தீங்க போலீஸை கூப்பிட்டு காலி பண்ண சொல்லுவேன். வெக்கமான ரோசை இருக்கிறவங்களா இருந்தா எனக்கு இவ்வளவு தூரம் பேசுறதுக்கு அவசியமே இருந்திருக்காது. எப்பவோ கிளம்பி போயிருப்பீங்க. இவ்வளவு பேசுற பிறகு கூசாம நிக்கிற பாரு. இதுக்கு பேசாம நிக்கிறேன்னு தூக்கல தூக்கி சாகலாமடா. டேய், நாங்க ஆசையா பெத்து வளர்த்த பிள்ளை இவ்வளவு கேடுகட்ட துரோகியா இருப்பான்னு தெரிஞ்ச உடனே முதல்ல உங்க அம்மா எனக்கு முன்னால் என்னைக்கு போய் சேர்ந்துட்டா. நீ இருந்து இன்னும் என்ன கொண்டுகிட்டு இருக்கிற? தெளிவா சொல்லிட்டேன்டா, நீ இருக்கிற வரைக்கும் நிம்மதி இல்லடா. சீக்கிரம் போய் தொலை.
இத கேட்காமலே நம்ம செத்திருக்கலாம் சந்தோஷ்.
நீ சொல்றதான் கரெக்ட். நம்ம ரெண்டு பேரும் ஒளிஞ்சாதான் அப்பா நல்லா இருப்பாராம். அப்பாவே அதை சொல்லிட்டாரு.
இதுக்கு மேல எதுக்கு இருக்கணும் சந்தோஷ்? இத கேட்கறதுக்காகவா நான் இவ்ளோ பாடுபட்டேன்? எல்லாம் போச்சு. இத கேட்டும் நான் உயிரோட இருக்கணுமா?
Mister Chidambaram, I am sorry. நீ உணர்ச்சி வசப்பட்டா உனக்கு மூளை வேலை செய்ய மாட்டேங்குது. எல்லா விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிற மாதிரி இதுலயும் அவசரப்படுறியோன்னு எனக்கு பயமா இருக்கு. படபடன்னு முடிவெடுக்காத. ஆனா இதுல ஏதோ ஒண்ணு சரியில்லைன்னு எனக்கு தோணுது.
இன்னுமா புரியல? எது சரியில்லைன்னு இன்னுமா புரியல? பாரதி தாண்டா சரியில்லை. இல்லடா, அவன் மேல கூட தப்பு இல்ல. சொல்ல போனா எல்லாம் என்னோட தப்புடா. இந்த உலகத்துல வேற பொண்ணே கிடைக்காத மாதிரி அவளை போய் தேடி பிடிச்சு பிடிச்ச மாதிரி மருமகளா. அங்கதான்டா தப்பே ஆரம்பமாச்சு.
சிதம்பரம், உனக்கு சந்தோஷம் வந்தா கண்ணு மண்ணு தெரியாம சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி கோபம் வந்தா கண்ணு மண்ணு தெரியாம திட்டுவேன். இப்படி கோபத்துல அவசரப்பட்டு முடிவெடுக்கிறியோன்னு எனக்கு பயமா இருக்கு.
என்னடா அவசரப்படுறேன்? நீ தானே நடந்ததெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த. அவங்கள கையும் களவுமா பிடிச்ச பிறகு இன்னும் என்ன பொறுமையா இருக்கு சொல்ற? இதை விட என்னடா வேணும்? பாவம் அந்த அப்பா சிவகாமி, இவங்க அவளை என்ன பாடுபடுத்திருக்காங்க. அத்தனை பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி அவளுக்கா என்னமோ பரிதாபப்படுற மாதிரி நம்ம கிட்ட எவ்வளவு நடிச்சிருக்கிறாவா. நம்ம சிவகாமி பாவம் வெறுத்து போய் தற்கொலை பண்ணிக்க போனாலே அப்போவாது அவன் மேல இறக்கம் வந்திருக்க வேணாம். அப்ப கூட அவன் மேல என்ன பரிதாபப்படுற மாதிரி வருத்தப்படுற மாதிரி நம்ம கிட்டயே நடிச்சிருக்காங்களே, அவங்களை என்னன்றா சொல்லுவேன்? எவ்வளவு கல்லஞ்ச அரக்க மனம் இருந்தா அப்படி எல்லாம் பண்ணிருப்பாங்க. அத்தனையும் பண்ணிட்டு வெக்கமான ரோசம் எல்லாம் இன்னும் அந்த வீட்டுல இருக்கிறாங்க. இதுல இருந்தே உனக்கு தெரியல பணத்துக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்னு.
இல்லடா இல்ல, சில விஷயங்களை மாத்திரம் வச்சுக்கிட்டு நீ அவங்கள வெளியில போன்னு சொன்னது தப்போன்னு.
தப்புன்னு மட்டும் சொன்ன எனக்கு வர்ற கோபத்துல ஒன்ன என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. என்னடா பேசிட்டு இருக்கிற நீ?
அவங்க பண்ணது அத்தனை தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டே உன்னை வீட்டுல வச்சிருக்க சொல்றியா? அவங்க பண்ணதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? நட்ராஜன் வெளியே எழுப்புறதுக்காக இந்த Drama பண்ணவங்க என்னடா பண்ண மாட்டாங்க? நட்ராஜன் நான் வீட்டை விட்டு போறேங்கிறான்டா, சிவகாமி நான் அவரோட போறேங்கிறான். அவங்க போயிட்ட வீடு வீடு அவனா இருக்கு இல்லடா. அதுக்கப்புறம் அது சுடுகாடு தான்டா. அவங்கள வீட்டுல தங்க வைக்கிறதுக்கு என்ன பாடுபட்டேன்னு எனக்கு தான்டா தெரியும். இதுக்கு மேல என்ன பொறுமையா இருக்கு சொல்றியா?
எனக்கு யார நம்புறதுன்னே தெரியலையே.
அதாவது நட்ராஜனை நம்பாதேங்கிற,
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல.
வேற எப்படி சொல்ல வர? இதெல்லாம் வரைக்கும் நட்ராஜன் தப்பு பண்ற நான் சொல்ல பண்ணலாம், அவன் பண்ணல பண்ணல நீ கிட்ட வாதாடி அவனுக்காக வக்காலத்து வாங்கின, நீ இப்ப இப்படி பேசிட்டு இருக்க.
அது இல்லடா, பாரதி இப்படி எல்லாம் பண்ணியிருப்பாங்கிறத என்னால இன்னமும் நம்ப முடியலன்னு சொல்ல வரேன்.
பின்ன எப்ப தாண்டா நம்ப போற? எல்லாத்தையும் தான் தேவி ஆதாரத்தோடு நிரூபிச்சுட்டேன்ல, இன்னும் என்ன வேண்டி இருக்குது உனக்கு? ஒண்ணு தெரியுமாடா, நட்ராஜனை விட, சிவகாமியை விட, சந்தோஷ விட, ஏன் என்னை விட நான் அந்த பாரதி தாண்டா அதிகமா நம்பினேன். ஒரு ஸ்டேஜ்ல வீட்டு பொறுப்பே வகையில கொடுத்தேன்டா. அந்த நம்பிக்கைக்கு எனக்கு கிடைச்ச பிரதிபலன் என்ன? அதுக்காக என் குடும்பம் இழந்தது ரொம்ப அதிகம்டா, ரொம்ப அதிகம். அவ குடும்பத்தோட சேர்ந்துகிட்ட அந்த பாரதி கொஞ்சம் நஞ்சம் பண்ணியிருக்கிறான். இப்போ பேரை சொல்ல எனக்கு அருவருப்பா இருக்குடா. அவ தம்பியை விட்டு நட்ராஜன் கையை காலை ஒடிச்சு, அவ தங்கையை விட்டு அந்த சின்ன வீடு மாதிரி பேச சொல்லி நட்ராஜன் மேல எனக்கு சந்தேகத்தை கிளப்பி என்னையே உன்னை கூட சேர்த்து ஏமாத்தலவங்க. உன்னை விட்டு அந்த நட்ராஜன் கிட்ட பேச வச்சு அவனை வெறுப்பேத்தி அவன் வாயாலேயே சின்ன வீடு இருக்கு, ஆமா என்ன பண்ணுவேன்னு உன்னை கேட்க வைக்கல. இரக்கமே இல்லாத பாவிங்க. பாவம் தப்பாவி சிவகாமிய தற்கொலை பண்ற அளவுக்கு ஓட ஓட விரட்டி ஒன்னை விட்டு DID சென்டருங்கிற ஒரு இடத்துல அவனை கொண்டு போய் அடைச்சு சித்திரவதை பண்ணல. நாயை கட்டி போட்ட மாதிரி என் தம்பி அந்த டி அடிக்ஷன் சென்டர்ல நட்ராஜனை சங்கிலியால கட்டி போட்டுக்கிறத பார்த்ததும் என் நெஞ்சு எவ்வளவு பதறி போச்சு தெரியுமா?
நீ சொல்றதெல்லாம் நம்புபடியாத்தான் இருக்கு.
சேச்சே, எங்க நான் அந்த டி அடிக்ஷன் சென்டர்ல போய் நட்ராஜன் மேல பரிதாபப்பட்டு அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க பயத்துல அதை தடுக்கிறதுக்காக யாரோ ஒரு பொண்ணு வாடகை மனைவியாக்கி ஒரு குழந்தைய பையனாக்கி, சேச்சே, நம்ம வீட்டு ஜனங்களுக்கு இந்த மாதிரி புத்தி சரியான கிரிமினல் புத்தியா இருக்குடா. நம்ப முடியலடா என்னால.
இல்லடா, இல்ல, என்னால இன்னமும் நம்ப முடியல.
ஆதாரத்தோட தேவி மட்டும் நிரூபிக்காம இருந்திருந்தா நான் கூட நம்பி இருக்க மாட்டேன்டா. அத்தனை தூரம் நம்மள நம்ப வச்சு முட்டாளாக்கி இருக்காங்க பச்சை துரோகிங்க.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.